கம்பு சாகுபடி செய்து பயனடைந்த திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை தாலுகா நெல்வயல் கிராம வேளாண்மையாளர் V.D. பாஸ்கரன் அவர்கள் தரும் யோசனைகள்.
ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக நான் விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறேன். பார்த்திங்கன்னா நாங்கள் பிரதான பயிர் பார்த்திங்கன்னா எங்களுக்கு கம்பு, கோடை கோடை காலத்து பயிர் கம்பு வந்து குறைஞ்சது ஒரு அஞ்சு ஏக்கர் நான் தொடர்ந்து பயிர் செஞ்சிட்ருக்கிறேன். நிலக்கடலையும் ஒரு ஏழு ஏக்கர் பண்ணுவோம். அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஏரி பாசனம், ஏரி பாசனம்னும் போது ஒரு பயிருக்கு அந்த நிலக்கடலைக்கு வந்து ஏரி தண்ணி பாசனம் இருக்கும். கம்பு கோடை ப பயிர்ன்றதுனால அந்த நேரத்தில் கோ வர அந்த கோடை மழைக்கு வர்ற கம்பு பயிர். நாங்கள் பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ரெண்டுன்னு சொல்லி ஒரு வெரைட்டி வந்து நாட்டு கம்பு காலகாலமாக இப்போது முப்பது வருஷமாக நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா நான் இந்த கேவிகேல வேளாண் அறிவியல் விஞ்ஞான பயிர் பயிற்சியில் வந்து நான் எல்லா கேவிகேல அனைத்து விவசாய பயிற்சியிலும் நான் கலந்துன்னு இருக்கிறேன். குறைஞ்சது ஒரு பத்து வருஷ காலமாக நான் அந்த கேவிகே ட்ரைனிங்கெல்லாம் வருவேன், அட்டன் பண்ணுவேன். அக்ரி ட்ரைனிங்கெல்லாம் அட்டன் பண்ணுவேன். இப்படி வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம ரசாயன உரம் போட்டு போட்டு நம்ம மண்ணெல்லாம் வந்து மலடாகி போச்சு, மண்ணின் மனம் மாறி போச்சு. அப்படின்றதுனால நாங்கள் அந்த இயற்கை விவசாயத்துக்கு வந்து மாறணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் அந்த வர்ற ட்ரைனிங்கில் வர்ற அனுபவத்தினால எல்லா ஒரு குறிப்பிட்ட ஒரு சில குறை இப்போதைக்கு பார்த்திங்கன்னா ஒரு முப்பது நாற்பது பர்சன்ட் மக்களை வந்து நாங்கள் இயற்கைக்கு மாற்றிருக்கிறோம். அதுக்கு காரணம் எங்களுடைய நம்ம கேவிகேல கொடுத்த ட்ரைனிங் வச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா போன வருஷம் பார்த்திங்கன்னா அதுக்கு முன்ன வருஷம் வந்து ஒரு முப்பது கிலோ பேகு வேர்க்கடலை விதைக்காய் விதைக்காய் கொடுத்துருந்தாங்க. அது ஒரு பத்து பேக் கொடுத்துருந்தாங்க. அது ஒரு அஞ்சு பேருக்கு எங்கள் கிராமத்தில் கொடுத்து நாங்கள் பயிர் செஞ்சுருந்தோம். நாங்கள் எப்போவுமே அந்த செவப்பு தான் பண்ணுவோம். இருந்தாலும் இங்கே நம்ம கேவிகேல வெள்ளை கொடுத்துருந்தாங்க. நம்ம மண்ணுக்கு எப்படி வருது பார்க்கணுன்றதுக்காக நாங்கள் வந்து போன முறை அதை வாங்கி பண்ணோம். இருந்தாலும் எங்களுக்கு சிவப்பு வர்றத மாதிரி அதுவும் வந்து கூடுதலான மகசூல் கிடச்சிது. ஆனால் கம்பு வந்து எங்களுக்கு போன வருஷம் ஒரு ஐம்பது சென்ட்டு கொடுத்தாங்க. ஐம்பது சென்ட்டு கொடுக்கும்போது அதை போடும்போது நாங்கள் அந்த ஐம்பத்தி ரெண்டுன்னு ஒரு வெரைட்டி வந்து ஆந்திராவில் வாங்கி போடுவோம் நாங்கள். அது பார்த்திங்கன்னா அதை விட இப்போ இவங்க கொடுத்துருந்த நம்ம கேவிகேல கொடுத்த கம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஈல்டும், கம்பு வந்து நல்ல முத்து முத்து முத்தாக நல்ல வெரைட்டியான கம்பு இந்த ஹைப்ரிட் விதை கொடுத்துருந்தாங்க. கம்பு கதிரும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீளமாக பெருசு பெருசாகவும் நல்லா தடியாகவும் இருந்தது. கலரும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒயிட்டாக கலரும் நல்லா இருந்தது. அப்போது அந்த ஐம்பது சென்ட்டுக்கு போன முறை கொடுத்த விதையை பார்த்த உடனே எங்கள் மக்கள் கிராமம் எங்கள் கிராம மக்களும் வந்து எங்களுக்கும் வேணும்னு கேட்டதுனால இந்த முறை ரெண்டு ஏக்கருக்கு கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு ஏக்கர் கொடுத்தாங்க. இப்போ போட்டு இந்த ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாளைக்கு முன்னாடி தான் அறுவடை அறுத்துருக்குறோம். அப்போ அந்த கம்பு பயிரும் பார்த்திங்கன்னா நல்லா உயரமாக நல்லா அந்த தட்டு கூட கம்பு சோகை கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லா தடிமனாக இருந்திருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈல்டும் வந்து நாங்கள் பண்ண நாட்டு ரகத்தை விட ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை கூடுதலாகவே கிடச்சிருக்குதுங்க. கம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த சத்து மிக்க ஒரு கம்பு வெரைட்டியாகவும் ஹைப்ரிடு சீடு கொடுத்துருந்ததுனால நல்லாவும் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த நம்ம கேவிகேயில் வர்ற ட்ரைனிங் வந்ததுனால எங்கள் கிராமம் பக்கத்து கிராமம் எல்லாம் என்னுடைய அனுபவத்தில் அந்த இயற்கை விவசாயத்துக்கு மாறணும், ஜீவாமிர்தம், கனஜீவாமிர்தம், பஞ்சகாவியா இது போன்ற ஒரு ஒரு சில இயற்கை முறைக்கு மாறணும் அப்படின்னு சொல்லி குறைஞ்சது இப்போ ஒரு நாற்பது பர்சன்ட் மக்களை வந்து கொஞ்சம் மாற்றிருக்கிறோம். அதே மாதிரி இன்னும் வருங்காலங்களில் இப்போ எங்களுக்கு இந்த ரெண்டு ஏக்கர் கொடுத்து பிறகு கொடுத்துருக்குறாங்க. எங்கள் கிராமம் வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு ஏக்கர் வந்து கம்பு தான் பயிர் செய்வோம். ஆகையால் அடுத்த வருஷம் எங்களுக்கு கூடுதலாக ஒரு ஐம்பது ஏக்கருக்காவது கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கிறோம், கோரிக்கை வச்சுருக்கிறோம், கொடுப்பாங்கன்னு நம்பி இருக்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம இந்த காளான் வளர்ப்பு, இந்த தேனீ வளர்ப்புக்கெல்லாம் பார்த்திங்கன்னா என்னுடைய சகோதரர் அவங்களும் அனுப்பியிருக்கிறேன். அவங்களும் அந்த யூனிட் ஆரம்பிக்க போகிறாங்க. அப்போ நான் தொடர்ந்து வந்து நம்ம கேவிகேல அக்ரி ட்ரைனிங்கெல்லாம் கலந்துக்கிறதுனால இந்த இங்கே என்ன நமக்கு என்ன பயன் இருக்குதுன்ற நான் மக்களிடையில் போய் பேசி மக்களை பயனடைய வச்சுருக்கிறேன்.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் V.D. பாஸ்கரன் அவர்களை பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் மூன்று ஏழு எட்டு எட்டு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.